நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2 நாளாக வந்து ஆஃபர் பற்றி சொல்லிகிட்டே இருக்கேன். பட் நான் ஒரு கிளியராக ஒரு பிக்சர் கொடுக்கல. ஸோ அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அதில் ஒரு பெரிய மாற்றம் கொடுக்கும் அப்படிங்கிறது, ஒரு கிளியர் பிக்சர் இருக்கும் அப்படிங்கிறது நான் அந்த மாதிரி ஒரு விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் புரியும். சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய செயின், இப்போ இந்த செயின் இந்த மாங்கல்யம் என்னோடது இல்லைக்கா, என்னோடது இதுதான் அப்படின்னா இதையும் நான் மஞ்சள் கயிற்றுல இதில் கோர்த்து கட்டு குடிக்க ரெடியாக இருக்கேங்க. ஸோ இல்லை இந்த செயின் பிடிச்சிருக்கு, இந்த மாங்கல்யம் என்னோடது, இதை தூக்கி இதில் மாற்றி கொடுங்க அப்படின்னாலும் செஞ்சு கொடுக்க ரெடியாக இருக்கேங்க. ஸோ கான்செப்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. செயினும் மாங்கல்யம் எது வேணாலும் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஸோ இதில் இருக்க அத்தனையும் இன்னைக்கு வந்து ஆஃபருக்காக எடுத்து வச்சுருக்கேங்க, ஆஃபர் கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ ஒவ்வொன்றா நீங்கள் உங்களுக்கு தேவையான பிடிச்ச டிசைன் செயினையும் உங்களோட மாங்கல்யத்தையும் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பி, இந்த செயினில் இந்த மாங்கல்யம் வேணும், இந்த மாங்கல்யத்தில் இந்த செயின் வேணும் அப்படின்னு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாங்க. அப்படி கொடுக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை ஆக்டிவேட் பண்ணி ஹாய் அக்கான்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை எனக்கு அனுப்பி அதோட ரேட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேவோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்புனீங்கன்னா அடுத்த 2 தினங்களில் உங்கள் வீட்டுக்கு வந்து சேருங்க. அதிகபட்சம் கொரியரில் 7 ஒர்க்கிங் டேஸ் வரைக்கும் நம்ம கொடுக்கலாங்க. மெயின் பிளேஸாக இருந்தால் அதிகபட்சம் 2 டேஸுங்க. வில்லேஜு போஸ்ட்டுன்னு வரும் இல்லைங்களா, மாவட்டம், வட்டம், போஸ்ட்டு, வில்லேஜ் இப்படியெல்லாம் அட்ரஸ் இருக்குங்க. அப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து 30-40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஊருக்கு அதிகபட்சம் 7 ஒர்க்கிங் டேஸ் கொடுக்கலாம். ஏன்னா கொரியர் பாய் ஒரே நாளில் கொண்டு போய் கொடுத்துட மாட்டாங்க. ஸோ அந்த ஏரியாவில் கொரியர்ஸ் வரும்போது சேர்த்து மொத்தமாக எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி போகிறதுனால தான் டிலே ஆகுது, மற்றபடி ஒன்றும் இல்லை. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்களுக்கு கொடுக்க தான் வேணும். ஏன்னா ஒரு கொரியருக்காக 30 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தாங்கன்னா அவங்களுக்கு ப்ராஃபிட் இருக்காதுங்க. ஸோ அது மாதிரி பண்ணுவாங்க. ரொம்ப எமர்ஜென்சினா நம்ம போகிற வேலை இருக்குது டவுனுக்கு அப்படின்னா நீங்கள் டவுனில் போய் உங்கள் கொரியர் ஆஃபீஸில் நம்மளோட ஸ்ரீ சூர்யாஸ் கோல்டு கவரிங் பெரம்பலூர் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட இந்த காண்டாக்ட் நம்பரை கொடுத்தீங்கன்னா ஃப்ரம் இங்கேருந்து வந்திருக்கு எனக்குன்னு சொன்னீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் கையிலே வாங்கிட்டு வந்துடலாங்க. இது எல்லோரும் போகணுமா அப்படின்னா யாருமே போக வேண்டாங்க. எமர்ஜென்சி எனக்கு ஒரு கல்யாணம் இருக்குது, நாளைக்கு நான் ஊருக்கு போகணும், இந்த நகையை போட்டுட்டு போனால் தான் போட்டுட்டு போகணும், அதுக்காக தான் நான் ஆர்டரே பண்ணினேன்னு சில சமயம் சில கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்கங்க. அந்த மாதிரி நேரங்களில் உங்களுக்கு கொரியர் வர லேட் ஆகும் பட்சத்தில் நீங்கள் நேரில் போய் வாங்கிக்கலாங்க. சரிங்களா? இப்போது இன்று முடிஞ்சிருச்சுங்க. நாளைக்கு ஃபுல்லாக ஆஃபர் இருக்குங்க. இன்றைக்கி நான் வீடியோவை அப்லோட் பண்ணிவிடுவேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு என்னக்கா ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா இந்த ஆஃபரில் நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்கங்க. சரிங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு உங்களோட மாங்கல்யம் ஃபோட்டோ ஃபஸ்ட்டு எனக்கு அனுப்பி, மாங்கல்யம்னா இதுதான் மாங்கல்யம், சரிங்களா? மாங்கல்ய ஃபோட்டோவை எனக்கு அனுப்பி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேவோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவேங்க. சரிங்களா? இப்போது ஒரு ஒரு மாங்கல்யமாக நம்ம கிளியராக ஃபோட்டோ எடுத்துக்கலாங்க. ஃபோட்டோ எடுத்துக்கலாமே, எல்லோரும் எல்லாத்தையும் எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு தேவையான, உங்களுக்கு சூப்பராக இருக்கே இந்த செயின் அப்படின்னு நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரி நினைக்கக்கூடிய செயினை நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. கழுத்தில் போட்டால் நல்லா அழகாக லட்சணமாக இருக்குங்க. ஸோ இதுவும் நல்லா சூப்பராக அழகாக லட்சணமாக இருக்குங்க. இதை அடிச்சிக்க முடியாதுங்க. இந்த மூணு மாங்கல்யத்தையும் அடிச்சிக்க முடியாது இல்லைங்களா? மஞ்சள் கயிறில் என்ன ஒரு அழகு பாருங்கள், கம்பீரமாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே மங்களகரமாக. இவ்வளோ செயினில் அது ஒன்று பளிச்சுன்னு மங்களகரமாக இருக்குங்களா? ஸோ அதுதாங்க மங்களகரமான ஒரு மாங்கல்யம். மஞ்சள் கயிறுலையும் கோர்த்து அனுப்புகிறேங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் வேணும்னாலும் தாராளமாக வாங்கி கொள்ளலாம். மஞ்சள் கயிறில் தாம்பூலம் கோர்த்து அனுப்புகிறோங்க மாங்கல்யத்தை. அப்புறம் மஞ்சள் கயிறு தாம்பூலம் ஒன்று வைக்கிறோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோங்க. இது வந்து சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கும். இதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. எல்லாருக்கும் பண்ணுறோம். 200 ரூபாய்க்கு வாங்கினவங்களுக்கும் பண்ணுறோம், 2000 ரூபாய்க்கு வாங்கினவங்களுக்கும் பண்ணுறோங்க. ஸோ அதில் எதுவுமே சேஞ்சஸ் இல்லைங்க. மினிமம் பட்ஜெட்டில் எனக்கு செயின் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு குழப்பமாக இருக்குது. எல்லாமே வந்து ஒரே மாடல், சரடு மாடல், முறுக்கு மாடல்னு காமிக்கிறீங்க. கொஞ்சம் கொஞ்சம் வேறு வேறு மாடல்ஸில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப பொறுமையாக காட்டிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்கள் மாங்கல்ய உருக்கள் இதில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மாங்கல்ய உருக்களை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம் நம்ம, சரிங்களா? இப்போ செயின் ஓரளவுக்கு பார்த்துட்டோம்னு நினைக்கிறேங்க. இப்போ மாங்கல்ய உருக்களை நம்ம பார்த்துடலாங்க. இது வந்து தொப்பத்தாளிங்க. தொப்பத்தாளியில் தென்னை மரம் போட்டதுங்க. இது வந்து ராமம் பட்டாங்க எடுத்து வச்சுருக்கேங்க. இன்றைக்கி ஒரு கஸ்டமருக்கு ஆர்டருங்க, அதை எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து இது ஒரு தொப்பத்தாளியில் தென்னங்கீத்துங்க. இது ஒரு தொப்பத்தாளியில் இது ஒரு சாரி அது ராமம், இது வந்து தென்னங்கீத்து, இது வந்து பட்டைங்க.
இது வந்து நார்மல் ஒத்தப்பட்டைன்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து சூரியன் சந்திரன் உள்ள மாங்கல்யங்க. எம் டைப்பு சூரியன் சந்திரன் உள்ள மாங்கல்யம். இது வந்து லட்சுமி மீனாட்சி சொக்கநாதர் உள்ள மாங்கல்யங்க. இது வந்து துளசி மாடம் உள்ள மாங்கல்யங்க. இது துளசி மாடத்துலேயே பூ உள்ள மாங்கல்யங்க. தென்னங்கீத்துன்னு சொல்லுவாங்க, துளசி மாடம்னு சொல்லுவாங்கங்க. இது வந்து நம்மளோட நாணக்குழாய் மாடலுங்க. நாணக்குழாய் இதுவும் மோஸ்ட்லி இதுதாங்க அதிகமாக விரும்புவாங்க. ப்ளைனு சில பேர் வந்து இது விரும்புவாங்கங்க. அடுத்து இது வந்து நம்மளோட குண்டு, டைமண்ட் குண்டுங்க. அடுத்து வந்து இது நம்மளோட நெல்லிக்காய் குண்டுங்க. அடுத்து நம்மளோட வவள சீப்பு. அடுத்து லட்சுமி காசு. அடுத்து பூ லட்சுமி காசு. அடுத்து மாங்கோ. இது வந்து புறா மாங்கல்யம்ங்க. புறா மாங்கல்யம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, புறா மாங்கல்யம். இதுவும் புறா. இது வந்து ஜீசஸ் போட்ட மாங்கல்யங்க. இதுவும் ஜீசஸ் போட்ட மாங்கல்யம். இது ஃப்ளவர் போட்ட மாங்கல்யம். இதுவும் ஜீசஸ் இது ஃபுல்லாகவே கிறிஸ்டியன் மாங்கல்யம் தாங்க. இந்த கோத்து இருக்கிறது எல்லாமே. இங்கே உருக்கள் இருக்குது. இந்த மாதிரி கோக்காத, அப்புறம் கோக்காம ப்ளஸ் வந்து இந்த இதுலேயும் இல்லாத மாங்கல்யம் இங்கே எடுத்து வச்சுருக்கேங்க. இவ்வளோ தான் நான் வந்து இந்த மாதிரி கோத்து வைக்கல. இந்த செட்டில் இல்லாத மாங்கல்யம் நம்மக்கிட்ட அதிகபட்சமாக இருக்க மாங்கல்யம், எக்ஸஸாக இருக்க மாங்கல்யம் இதுதாங்க. மற்றது எல்லாம் இந்த கோத்த லிஸ்ட்டில் இருக்குங்க. இல்லைன்னா இந்த செட்டு தாலியில் இருக்குங்க. செட்டு தாலியை முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா செட்டு தாலியில் இருக்குங்க. ஸோ அதனால் இது வேணும் அப்படின்னா இதையும் ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து இன்னொரு ட்ரே நிறையா இருக்குங்க, அதையும் பார்த்துருவோம். ரெட்டை தொப்பத்தாலி, இது சாரி பொட்டுத்தாலி. இது பொட்டுலேயே ஒரு குட்டி ட்ராப் வச்ச தாலி. இது வந்து லட்சுமி மாங்கல்யம். இது வந்து பூ லட்சுமி மாங்கல்யம் பொட்டுத்தாலி. இது வந்து டிசைன் போட்டது, அம்மன் போட்ட பொட்டுத்தாலி. இது வந்து பட்டாங்க. இது வந்து தென்னங்கீற்றுல மேலே பூ, தென்னங்கீற்றுல மேலே இது ஒரு வகையான பூங்க. இது ஒரு வகையான ரோஜா பூ மாதிரிங்க. இது ராமங்க. இந்த லிஸ்ட்டில் நம்மக்கிட்ட மேலே பட்டை மட்டும் அவைலபிள் இல்லைங்க. ஸோ மற்றதெல்லாம் இருக்குது. ராமத்தாலிங்க. இது ஒரு ராமத்தாலி, இது ஒரு ராமத்தாலி. ராமத்தாலிலே பாருங்கள், அரசலையில் இருக்குது, எம் டைப்பில் இருக்குது, வி டைப்பில் இருக்குது. எத்தனை பாருங்கள். இது ஒரு ராமத்தாலி தாங்க. எத்தனை வகையான ராமர் தாலி பாருங்கள்.
பார்த்துக்கிட்டே இருங்க, இன்னொரு ட்ரே எடுத்துட்றேன். சரிங்களா? இது நம்மளோட உருக்கள்ங்க. எல்லா உருக்களும் அவைலபிள்ங்க. கிடைச்ச உருக்கள் எல்லாமே நம்மக்கிட்ட வாங்கியாச்சுங்க. ஒரு சில இது இல்லை, அதுக்கு மட்டும் ஆர்டர் கொடுத்துருக்குங்க. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு போங்க, வந்துடும். சரிங்களா? 2 ட்ரேயில் பார்த்துட்டோம் மஞ்சள் கயிற்றுல கோர்த்தது. இது மூணாவது ட்ரேங்க. மூணாவது ட்ரேயில் மஞ்சள் கயிற்றுல கோர்த்த மாங்கல்யம் செட்டுங்க. இது 2 ட்ரேயில் பார்த்தாச்சு. இது மூணாவது ட்ரே. மூணாவது ட்ரேயில் என்னென்ன மாங்கல்யம் இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இதில் இல்லாதது செட்டுத்தாலியில் இருக்குங்க. செட்டுத்தாலியில் இல்லாதது இதில் இருக்குங்க. ரெண்டுலேயும் இல்லாதது உதிரி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. உதிரி எடுத்து காமிச்சேன் இல்லைங்களா ஃபஸ்ட் இதில். ஸோ அதுதாங்க உங்களோட மாங்கல்யம் இதில் இருக்குது அப்படின்னா இதுதான்க்கா என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஓகேங்க. இது வந்து ஆட்டியாச்சு, நல்லபடியாக ஒரு ஆட்டம் போட்டுருச்சுங்க. அதனால் கலைஞ்சிருச்சு. அப்படியே கலைச்சி இதை அடுக்குனும் போதுங்க உங்களுக்கும் ஒரு வீடியோ சேஃபாக கிடச்சிருங்க. இங்கே பாருங்கள், இது வந்து தொப்பத்தாளியில் தென்னங்கீத்துங்க. மேலே பூ போட்டது. இதில் பட்டை இருக்குங்க. இதில் ராமம், லட்சுமி காசு தாலி, இதுலேயும் பூ இருக்குங்க. இதில் துளசி மாடம் சொல்கிறாங்கங்க. இது ரெட்டைப்பட்ட துளசி மாடம், இது ஒத்தப்பட்ட துளசி மாடம். இப்போ தாங்க கஸ்டமர் கொடுத்துருக்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை குண்டு, ரெட்டை பொட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா வாழைசீப்பு. அதே சேம் தாங்க இது. அதனால் இது எடுத்து இதில் வச்சுருவோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பூ, இது ஒரு வகையான பூங்க, இது ஒரு வகையான பூங்க. இதில் பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது இருக்குது அப்படின்னா அப்படியே நானும் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், நீங்களும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஓகேங்க, இங்கே வச்சுக்குவோம். இது ஒத்த பொட்டுங்க. இது ரெட்டை பொட்டு பார்த்தோம் இங்கே, அது ஒத்த பொட்டுங்க. இது நம்ம மீனாட்சி சொக்கநாதருங்க. இது வந்து ஒத்த பட்டை. பட்டையிலே நிறைய வகை இருக்குங்க. இது ரெட்டை பட்டைங்க.
இது சிவலிங்கம்ங்க. ஸோ இதில் ஏதாவது உங்கள் மாங்கல்யம் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்த வரிசையில் அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாங்க. சரிங்களா? நம்ம மாங்கல்யம் இதெல்லாம் பார்த்தோங்க. ஸோ ஒரு ட்ரேயில் இருக்குது. இது ஒரு ட்ரே ஃபுல்லாக செட்டு மாங்கல்யம் இருக்குது. அடுத்து இது ஒரு ட்ரே ஃபுல்லாக கிறிஸ்டின் மாங்கல்யம் இருக்குது. கிறிஸ்டின் மாங்கல்யம் கோர்க்காத கொஞ்சம் மாங்கல்யம் உருக்கள் கொஞ்சம் தனியாகவும் இருக்குங்க எக்ஸஸாக. சரிங்களா? ஓகே. அடுத்து இது ஒரு ட்ரே ஃபுல்லாக கோர்த்த மாங்கல்யங்க. இது ஒரு ட்ரே ஃபுல்லாக கோர்த்த மாங்கல்யங்க. ஸோ இதில் உங்கள் மாங்கல்யம் ஏதாவது இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அடுத்த 2 தினங்களில் உங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே நம்ம இங்கே எடுத்து வச்சுருக்கிறதோடைய பேலன்ஸுங்க. அது மிச்சம் இருக்கும் இல்லையா? ஸோ அது எல்லாமே இதில் இருக்குங்க. ஸோ உங்களோட உருக்கள் இதில் இருக்குது அப்படின்னா உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். சரிங்களா? லட்சுமி பொட்டுங்க, வாழை சீப்பு, மாங்காய், நாணக்குழாய். இது வந்து சின்ன பொட்டுங்க. ரெட்டை பொட்டு போடுவாங்க இல்லையா, அங்கே பாருங்கள். ரெட்டை பொட்டு போடுறவங்களுக்கு வந்து என்ன பண்ணணுன்னா ஒரு சின்ன பொட்டு போடணுங்க, ஒரு பெரிய பொட்டு போடணுங்க. ஸோ அதனால் ஒரே ஒரு பொட்டு போடுறவங்களுக்கு மீடியம் பொட்டு வந்துடுங்க. மீடியம் பொட்டு, இது மீடியம், இது மீடியம், இது சின்னது, இது பெருசு. இப்போ ரெட்டை பொட்டு போடுறவங்களுக்கு இது ஒன்று இது ஒன்று போடுவாங்க. ஒத்த போடுறவங்களுக்கு இது மட்டும் போடுவாங்க, மீடியம். ஸோ இதுதாங்க நம்ம வந்து உதிரி பாகங்கள். லட்சுமி காசுங்க இவங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் வந்து துளசி மாடாங்க. இதில் எல்லாமே இருக்குங்க. அதாவது நம்ம டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கிறதோட எக்ஸஸ் உதிரி பாகங்கள்ங்க. ஸோ அவ்வளோதான். இது எல்லாமே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இதில் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அடுத்த 2 டேஸில் உங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. Special Menu சேனல் கஸ்டமர் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். இந்த நாள் இனிய நாளாகட்டும், இனிவரும் நாட்களும் இனிய நாளாகட்டும். இன்றே புதிதாக இவ்வுலகை காண வந்திருக்கும் நியூ பார்ன் பேபிஸ் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப உபயோகமானதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு ஆஃபர் ஃப்ரீ ஷிப்பிங்லையும் தாம்பூலத்தோடும் ஆஃபரோடும் நீங்களும் புக் பண்ணணும் அப்படின்னா உடனே என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை ஆக்டிவேட் பண்ணி ஹாய் அக்கா அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அடுத்த 2 டேஸில் உங்கள் வீட்டுக்கு இந்த பொருள் வந்துருங்க. இதே நம்பர் தாங்க, வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன்பே நம்பர் எல்லாமே. ஸோ அதனால் நிறைய கன்ஃபியூஸ்லாம் இல்லை. அப்படியே கொடுக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப் இருக்குது, ஃபோன்பே இருக்குது, ஜிபே இருக்குது. நீங்கள் அனுப்பிட்டு பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் மாங்கல்யம் ஃபோட்டோவும் அனுப்பிச்சி அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அடுத்த 2 டேஸில் உங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. நன்றி. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.